ஹம்பாந்தோட்டையில ஒரு மேம்பாலத்துக்கு கீழே ஒரு சடலம் ஒன்று பாத்தீங்கன்னா கண்டெடுத்திருக்காங்க. அந்த சடலம் வந்து 23 வயது இருக்கக்கூடிய லஸ்ஸன் அப்படின்ற ஒரு உலகத்துக்கு ஒரு செய்தியை, மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றதுக்கு யாரோ ஒருத்தவங்க முயற்சி செய்யறது போல இருக்கு. அதாவது மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்ல, அப்ப மக்களினுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு? நீதிமன்றத்துக்கு உள்ளுக்கே போய் ஒருத்தன் துப்பாக்கியால சூட் பண்றான், அந்த டாக்டரை மிரட்டி, கத்திய காட்டி மிரட்டி, அந்த டாக்டரோட, அந்த பெண் வைத்தியரோட, அந்த அக்காவோட பாத்தீங்கன்னா செய்யவே கூடாத, கதைக்கவே கூடாத விஷயமெல்லாம் செஞ்சு, கெட்ட கெட்ட வேலையெல்லாம் செஞ்சு காவல்துறை என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க, ராணுவம் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள், அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்காங்க? வைத்தியர் அர்ச்சுனா அவங்க ஒரு விஷயத்தை கதைக்கும் போது சபாநாயகர் வந்து சிரிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? அவனும் ஒரு சாதாரணமான ஆள் இல்லை. இதுக்கு முதல் ராணுவத்தில இருந்து தப்பிச்சு போனவனா. உண்மையாகவே அந்த கோவில் வந்து இடிக்கப்பட்டிருந்தா அதுக்கு பின்னுக்கு வந்து ஹிஸ்புல்லா அவங்க இருக்கிறாங்கண்டா, அதை காரணம் காட்டி ரெண்டு சமுதாயத்துக்கும் இடையில கதைச்சு கதைச்சு இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தி நாளைக்கு பெரிய ஒரு விரிசல் ஏற்பட்டு அப்ப இதுக்கு பின்னுக்கு இருக்கிற சூத்திரதாரியா என்ன நடக்குது நாட்டுல? தவறுகள் நான் செய்தாலும் என்னையையும் தூக்கி உள்ள போடணும். அது யார் செய்தாலும் மக்களினுடைய பாதுகாப்பு, மக்களினுடைய சந்தோஷம், மக்களினுடைய பொருளாதாரம் எந்த ஒரு காரணத்தாலையும் நாட்டுக்குள்ளுக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வர்றதுக்கு விருப்பப்படுவாங்களா? டொலர்ஸ் வராது, பொருளாதாரம் வந்து அதல பாதாளத்துல போகும், அரசாங்கம் வந்து குழம்பி போய் நிப்பாங்க. இலங்கை நாட்டில இருந்து பாக்குற மக்களுக்கு தெரியும், சில நாட்களாக சில சம்பவங்களை பார்க்கும்போது உலகத்துக்கு இலங்கை நாட்டுல வந்து பாதுகாப்பு இல்ல, மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்ற ஒரு செய்தியை உலகத்துக்கு சொல்றதுக்கு யாரோ ஒருத்தவங்க முயற்சி செய்யறாங்களோ, இல்லாட்டி மக்களினுடைய மனசுல இந்த அரசாங்கம் சரி வராது, இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியில மக்களினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படல, இப்படி ஒரு செய்தியை சொல்றதுக்கு முயற்சி செய்யறாங்களோ அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி ஒன்று தோணுது. இன்றைக்கு நான் ஒரு சம்பவம் மட்டும் பார்த்தேன். நான் ஹம்பாந்தோட்டையில ஒரு மேம்பாலத்துக்கு கீழே ஒரு சடலம் ஒன்று பாத்தீங்கன்னா கண்டெடுத்திருக்காங்க. அந்த சடலம் வந்து 23 வயது இருக்கக்கூடிய லஸ்ஸன் அப்படின்ற ஒரு சிங்கள பொடியன் போல. அப்ப அந்த சடலம் வந்து பாத்தீங்கன்னா தானாக ஒரு சாதாரணமாக எதுவும் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்திருக்கானான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. அதுல மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஒன்று பாத்தீங்கன்னா காவல்துறை வெளியிட்டிருக்காங்க. அது அந்த மேம்பாலத்துக்கு மேல இருந்து அடிச்சு துன்புறுத்தி அந்த பொடியனை வந்து கொலை செஞ்சு தூக்கி போட்டிருக்கலாம் இப்படின்ற ஒரு சந்தேகத்தை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அப்படித்தான் நடந்திருக்கு. இப்ப நான் கேட்கறது என்னண்டா, இந்த வீடியோ பாக்குறீங்க நீங்க உங்களோட வீட்லயோ இல்லாட்டிக்கு எங்கட வீட்லயோ இது போல ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அந்த 23 வயது இருக்கக்கூடிய பொடியன் எந்த வீட்டையோ உங்களோட வீட்டையோ இருந்த ஒரு மகனாகவோ அண்ணாவாகவோ தம்பியாகவோ இருந்தா எங்களுக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு வேதனையாக இருக்கும். அது போல துன்பத்தை தானே இன்றைக்கு அந்த குடும்பத்திலையும் அனுபவிச்சு கொண்டிருப்பாங்க. அப்ப இந்த மண்ணுல இந்த அரசாங்கத்தை வந்து கவிழ்க்கிறதுக்காகவே யாரோ ஒருத்தவங்க செய்யற முயற்சியை எடுத்துக்கொள்வோமே. அப்ப காவல்துறை என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க, அரசாங்கம் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க?
எவ்வளவு ஒரு கொடூரமான செயல். அப்ப நாங்க ஒரு உதாரணத்துக்கு நாளைக்கு என்னைய வந்து கொலை செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன், என்னுடைய பாதுகாப்பை யார் உறுதி செய்யறது? கருத்து சுதந்திரம் இருக்குன்னு சொல்றீங்க, நாட்டுல பாதுகாப்பு இருக்குன்னு சொல்றீங்க. இது அரசியல்வாதிகளினுடைய சூழ்ச்சியா, இல்லாட்டி வேற யாரினுடைய வேற லாபத்துக்காக செய்யறாங்களா, இல்லாட்டி கொலைகாரர்களினுடைய போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட ஆக்களா, இல்லாட்டி வேற ஏதாவது குழுவா? யாராக இருந்தாலும் மக்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும் தானே. இப்ப சில நாட்களுக்கு முதல் தான் நீதிமன்றத்துக்குள்ளுக்கு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்துச்சு. அப்ப அதுக்கு பின்னணியில இருக்கிறது யாருன்னு பார்த்தா அது வந்து ராணுவம், முன்னாள் ராணுவத்தில இருந்து தப்பிச்சு போனவங்க எல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, அதெல்லாம் விடுங்களே. இப்ப 2-3 நாட்களுக்கு முதல் பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவர் பாத்தீங்கன்னா கடவுளுக்கு நிகராக பார்ப்போம். அதுவும் பெண் மருத்துவர். அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு அவங்க வந்து ரெஸ்டுக்காக விடுதிக்கு போயிருக்காங்க. அந்த விடுதியில அவங்களோட அறை உள்ளுக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தன் உள்ளுக்கு போய் அந்த டாக்டரை மிரட்டி, கத்திய காட்டி மிரட்டி, அந்த டாக்டரோட, அந்த பெண் வைத்தியரோட, அந்த அக்காவோட பாத்தீங்கன்னா செய்யவே கூடாத, கதைக்கவே கூடாத விஷயமெல்லாம் செஞ்சு, கெட்ட கெட்ட வேலையெல்லாம் செஞ்சு துஷ்பிரயோகம் பண்ணி அவங்கள்ட்ட இருந்த போனையும் பறிச்சு போட்டோவையும் அதுல இருந்ததெல்லாம் எடுத்து மிரட்டி, யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னா போட்டோ எல்லாம் வெளியிடுவேன் அப்படின்னு மிரட்டி தப்பிச்சு போயிருக்கான். டாக்டர்ஸ் மாதிரிலாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணி எல்லாருமே வந்து ஸ்ட்ரைக். அப்ப மக்கள் எல்லாரும் வந்து அவங்களை திட்டுறாங்க. இதே பிரைவேட் ஹாஸ்பிட்டலா இருந்தா நீங்க இது போல ஸ்ட்ரைக் பண்ணுவீங்களா? நாங்க ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறோம், நாங்க பாவம்ன்ற மாதிரி. உண்மைதான், நீதியான கதை தான். ஆனா அவங்களும் மனுஷர், அவங்களுக்கும் உணர்வு இருக்கு. அவங்களுக்கும் பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா வந்து கஷ்டமா இருக்குமே, எவ்வளவு வேதனையா இருக்கு. அப்ப அவங்களோட பாதுகாப்பு யார் உறுதி செய்யறது? அவனை கைது செய்துட்டாங்க. சரி, ஓகே, அந்த செஞ்ச நபர் யாருன்னு பார்த்தோம்னா அவனும் ஒரு சாதாரணமான ஆள் இல்ல. இதுக்கு முதல் ராணுவத்துல இருந்து தப்பிச்சு போனவனா. அவனை வந்து அவனுக்கு தஞ்சம் கொடுத்தது யாருன்னா அவங்களோட சகோதரி என்று அவங்க அந்த சகோதரியையும் இன்றைக்கு கைது செய்திருக்காங்க. அப்ப பாதுகாப்பு எங்க இருக்கு? அப்ப உலகத்துக்கு ஒரு செய்திய, மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றதுக்கு யாரோ ஒருத்தவங்க முயற்சி செய்யறது போல இருக்கு. அதாவது மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்ல, அப்ப மக்களினுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு? நீதிமன்றத்துக்கு உள்ளுக்கே போய் ஒருத்தன் துப்பாக்கியால சூட் பண்றான், அதுலயும் ஒரு அக்கா வந்து தப்பிச்சு போயிட்டாங்க. நீதிமன்றத்துக்குள்ளுக்கே ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்குண்டா அப்ப மக்களுக்கு இங்க பாதுகாப்பு இருக்கு. நாட்டுக்குள்ளுக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வர்றதுக்கு விருப்பப்படுவாங்களா? டொலர்ஸ் வராது, பொருளாதாரம் வந்து அதல பாதாளத்துல போகும், அரசாங்கம் வந்து ஸ்தாபிக்கும், குழம்பி போய் நிப்பாங்க. அப்ப இதுக்கு பின்னுக்கு இருக்கிற சூத்திரதாரியா என்ன நடக்குது நாட்டுல? காவல்துறை என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க? ராணுவம் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க? பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள், அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்காங்க? மக்களினுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு? சரி, ஓகே. இந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்க்கும்போது உண்மையாகவே நாட்டினுடைய நிலைமைகள் இலங்கை நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது ஒரு சாதாரணமான விஷயமாக நாங்க கடந்து போக முடியாது. நாளைக்கு என்னுடைய வீட்லயோ உங்களோட வீட்லயோ நடந்தா எப்படி இருக்குமே, எவ்வளவு கவலையா இருக்கு. சரி, இதுதான் ஓகே அப்படின்னா வைத்தியர் அர்ச்சனா அவங்க பாத்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து பாராளுமன்றத்துல கதைச்சிருக்கிறேன். இன்றைக்கு அது பெரிய ஒரு பேசு பொருளாகி அதுல நல்லதும் இருக்கலாம், தீமையும் இருக்கலாம். இஸ்லாமிய சமூகத்துக்கும் இடையில தமிழ் சமுதாயத்துக்கும் இடையில பாத்தீங்கன்னா பயங்கரமான வாக்குவாதம் இந்த பேஸ்புக், டிக்டாக்ல எல்லாம் பயங்கரமான ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. உண்மையாகவே அந்த கோவில் வந்து இடிக்கப்பட்டிருந்தா அதுக்கு பின்னுக்கு வந்து ஹிஸ்புல்லா அவங்க இருக்கிறாங்கண்டா கட்டாயம் நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுங்க, கைது செய்யுங்க, சட்ட நடவடிக்கைகள் எடுங்க. அதே மாதிரி வைத்தியர் அர்ச்சுனா அவங்க கதைக்கிறதெல்லாம் கடுமையான தவறு, பிழை அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அது தவறாக இருந்தா நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுங்க, கைது செய்யுங்க. பாராளுமன்றத்துக்குள்ளுக்கு வந்து வைத்தியர் அர்ச்சுனா அவங்க கதைக்கிறாங்கன்னா அது தவறுண்டா. இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, நீங்க வாய் மூடிட்டு இருக்க கூடாது, நீங்க கதைங்க, எதிர்த்து கதைங்க. அவர் கதைக்கிறது தவறுண்டா வந்து பாராளுமன்றத்துக்குள்ளுக்கு கதைங்க. ஆனா அதையும் தாண்டி இன்றைக்கு தமிழ் சமுதாயத்துல வந்து இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இடையில மிகப்பெரிய ஒரு விரிசலை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு செயற்பாடை வந்து இன்றைக்கு பார்க்கக்கூடிய வகையில இருக்கு. உண்மையாகவே அது யாரோட பக்கம் நீதி இருக்கு, யாரோட பக்கம் வந்து தவறு இருக்க பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க. ஆனா ஒன்றை மட்டும் நான் சொல்றேன், சண்டை பிடிச்சி சமுதாயத்துக்கு இடையில வந்து பிளவுகளை ஏற்படுத்தி பிரிஞ்சு போறதுனால யாருக்குமே எந்த ஒரு நன்மையும் இல்லை. இதனால அரசியல் லாபம் தான் கிடைக்கும். முக்கியமாக வந்து வைத்தியர் அர்ச்சுனா அவங்க ஒரு விஷயத்தை கதைக்கும் போது சபாநாயகர் வந்து சிரிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அதனுடைய நோக்கம் என்ன? ஒரு பாராளுமன்றத்துல ஒரு விஷயம் மட்டும் கதைக்கப்படுதுண்டா சிரிச்சு கொண்டிருக்கிறீங்கடா, எனக்குண்டா உண்மையா புரியல. அதெல்லாம் ஹிஸ்புல்லா அவங்க வந்து ஒரு கோவிலை இடிச்சு ஒரு ஏதோ மார்க்கெட் ஒன்றை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னா அது உண்மையாக இருந்தா, அது தவறாக இருந்தா நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுங்க, தண்டனையை பெற்றுக் கொடுங்க. அதை காரணம் காட்டி ரெண்டு சமுதாயத்துக்கும் இடையில கதைச்சு கதைச்சு இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தி நாளைக்கு பெரிய ஒரு விரிசல் ஏற்பட்டு நாளைக்கு பெரிய ஒரு பிரச்சனையில போய் நிற்கும். அதனால தயவு செய்து யோசிச்சு செய்யுங்க எதையுமே. போதுமான அளவுக்கு கோபத்தை மனுஷர்கள் இந்த பூமியில விதைச்சிட்டோம். நாங்க வந்து மிருகம் இல்லை, நாங்க வந்து அனிமல்ஸ் இல்ல, நாங்க எல்லாருமே சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவு இருக்கக்கூடிய மனுஷர்கள். அதனால சிந்திச்சு செயல்படுவோம். எந்த ஒரு பொறிக்குள்ளேயும் நாங்க சிக்கப்பட்டுக் கொள்ள கூடாது. அன்பை விதைப்போம். எல்லாருமே கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு அன்பாக எதையுமே வந்து செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதை தாண்டி கோபத்தை கொட்டி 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 கடைசியில ரெண்டு சமுதாயத்துக்கும் இடையில பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டு சண்டை ஏற்பட்டு பெரிய பிரச்சனைகள் உருவாகி மோசமான சூழ்நிலையில போய் நிக்கின்றாப்பா. அதே மாதிரி ஒரு தேரர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து பப்ளிக்கா சொல்றது என்னன்னா, சூப்பர் முஸ்லீம் அப்படின்ற ஒரு அமைப்பு உண்டு, தீவிரவாத அமைப்பு அப்படின்ற மாதிரி அது வந்து ஏதோ நாட்டுல தடை செய்யப்பட்டிருக்கு, இந்த அரசாங்கம் வந்து பார்த்து கொண்டிருக்கு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் சொல்றேன். அப்ப உண்மையாகவே அது தீவிரவாத அமைப்பாக இருந்தா, தீவிரவாத தாக்குதலுக்கு முயற்சி செய்யறாங்கண்டா, அதை வந்து பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ராணுவம், காவல்துறைக்கு நீங்க சொல்லுங்க. பப்ளிக்ல மக்கள்கிட்ட சொல்றீங்க அப்படியா இருந்துச்சுன்னா அதனுடைய லாபம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன?
அரசியல் லாபத்துக்காக இதெல்லாம் நடக்குதா? அப்ப அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை வந்து ஆட்சிக்கு கொண்டு வந்தது மக்களினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும், பொருளாதாரம் வந்து மறுசீரமைக்கப்படணும், நாட்டு மக்கள் வந்து சந்தோஷமா வாழணும், இப்படி பல நோக்கங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து அரசாங்கம் வாய்ப்பாத்து கொண்டு கட்டாயம் இருக்கக்கூடாது. தவறுகள் நான் செய்தாலும் என்னையும் தூக்கி உள்ள போடணும். அது யார் செய்தாலும் மக்களினுடைய பாதுகாப்பு, மக்களினுடைய சந்தோஷம், மக்களினுடைய பொருளாதாரம் எந்த ஒரு காரணத்தாலையும், எந்த ஒரு அரசியல்வாதிகளாலையும், எந்த ஒரு சக சாதாரண மனுஷனாலையும் சீர்குலைக்கப்படாத வகையில வந்து நீங்க வந்து பொறுப்பாக இருக்கணும் அப்படின்றது மக்களினுடைய எதிர்பார்ப்பு. தயவு செய்து மறுபடியும் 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 கோபத்தை இந்த மண்ணில் வந்து விதைக்கிறதுக்கு யாருமே முயற்சி செய்யாதீங்க. அதனால யாருக்குமே எந்த ஒரு லாபமும் இல்லை. அதுக்கு ஒரு சுருக்கமா சொல்லணும்டா, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. இந்த பாட்டை தவிர்த்து வேற ஒன்றும் சொல்றதுக்கு தேவையில்லை. சரியா புரிஞ்சு கொள்ளுங்க. தயவு செய்து என்னுடைய இந்த வீடியோவை பார்க்கிற நீங்க என்னுடைய கதை பேச்சுக்கள்ல ஏதாவது தவறுகள் இருந்தா, நானும் பிழையாக கதைச்சிருந்தா, நானும் புரியாம கதைச்சிருந்தா, நீங்க வந்து கட்டாயம் வந்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நானும் அதை ஏற்றுக்கொள்வேன். இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம் உறவுகளே. நன்றி.